ஹலோ வெள்ளி ஷாப் ஃபேமிலி. இன்னைக்கு நம்ம வெள்ளி ஷாப் வீடியோவில் ரொம்பவே அழகான குந்தன் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். குந்தன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு ஜுவல்லரி. அண்ட் இதில் என்ன ஹைலைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜுவல்லரி வந்து ஃபோட்டோலலாம் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அண்ட் வேர் பண்ணீங்க அப்படின்னாலுமே ரொம்ப அழகாக இருக்கும். இதை ஏன் நான் வந்து இந்த மாதிரி லைனாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னா, இந்த ஜுவல்லரி எல்லாம் வந்து நீங்கள் பெண்டன்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஜடபில்லையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஜடபில்லை ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கிறதுனால நம்ம ஒவ்வொரு பேட்டர்னாக பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்க்குற இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா கண்டபெருடா. கண்டபெருண்டா வந்து ஒரு it's a sign of prosperity. நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். உங்ககிட்ட கண்டபெருடால பெண்டன்ட் இல்லை அப்படின்னா ஒன்று வாங்கிக்கோங்க, because it's a very nice beautiful pattern and ரொம்பவே அழகாக இருக்கும் இந்த டபுள் ஹெடட் ஈகிள். இதில் வந்து டிஃப்ரெண்ட் கலர் பேட்டர்ன்ஸ் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் நீங்கள் பாருங்கள், நல்ல ஒரு ஒயிட் அண்ட் ரெட் ஸ்டோனில் என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதோட ப்ரைஸிங் எல்லாமே வெப்சைட்டில் இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு நேரில் வந்து பார்க்கணுன்னாலும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம ஒவ்வொரு ஒவ்வொன்றா வந்து பார்த்துடலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த இது பார்த்தீங்கன்னா ஒரு red and white and green காம்பினேஷனில் இருக்கக்கூடிய ஒரு கண்டபெருடா. அதுலேயே வந்து ஸ்மாலர் வெர்ஷன் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ரீசெண்டாக வந்து எங்களோட ஒரு கிளைண்ட் வந்து ரொம்ப அழகாக அவங்களோட ஜட ஆக்சசரிஸ் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதோட வீடியோ நான் ப்ரீவியஸ் ரீலில் ஷேர் பண்ணியிருக்கேன். முடிஞ்சால் நீங்கள் அதுலேயுமே பாருங்கள். இதெல்லாம் வந்து ரொம்ப யுனிக்கான ஒரு பேட்டர்னில் வரக்கூடிய அழகான ஒரு ஒர்க்மேன்ஷிப்பில் வரக்கூடிய கண்டபெருடா பெண்டன்ட். இப்போ கண்டபெருடாவே வந்து இதில் பாருங்கள், சுற்றி ஒரு லைன் மாதிரி கொடுத்து நம்ம கொடுத்துருக்கோம். அதுலேயே வந்து இருக்கிறதுலையே குட்டி, ரொம்ப குட்டி, நான் ரொம்ப குட்டியாக போட்டுக்குவேன் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி போட்டுக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு ராக்கொடி டிசைன். இது வந்து அந்த காலத்தில் எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஒரு ராக்கொடி வச்சுருப்பாங்க. நாஸ்டாலஜிக் மெமரிஸ் உங்களுக்கு இதை பார்த்தா மேபி வரலாம். உங்கள் பாட்டி இல்லை கொள்ளு பாட்டி, அம்மா, அவங்க எல்லாருமே வந்து இந்த மாதிரி ஒரு ராக்கொடி வச்சுருப்பாங்க. ஸோ இந்த ராக்கொடி வந்து தலையில் வைக்கிறது. இதை வந்து நீங்கள் பெண்டன்ட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் உங்ககிட்ட காசி மாலை இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த காசு மாலைக்கு ரொம்ப அழகாக இந்த மாதிரி ஒரு பேட் பெண்டன்ட்டை வந்து அதில் ஹேங் பண்ணிக்கலாம். ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அதில் வந்து we have different colour patterns, red white green, red green white, இதுலேயே மாற்றி மாற்றி. இது பாருங்கள், ஃபுல்லாக க்ரீன் அண்ட் ஒயிட்டில் மட்டும் கொடுத்துருக்கோம். என்ன அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து ஃபுல் ரெட்டில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இதெல்லாம் totally hand setting ones. So இந்த ஜுவல்லரி எல்லாம் வந்து மேக்கிங் ப்ராசஸ் வந்து நான் ஒரு வாட்டி வீடியோ அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள் இது பின்னாடி எவ்வளோ உழைப்பு இருக்குது அப்படின்னு. ஃப்யூச்சரில் இந்த மாதிரி நிறைய வித்தியாசமான பேட்டர்ன்லாம் வரும். பட் ஆனால் வந்து இதெல்லாம் handmade, so that makes it very very special. அடுத்தது பார்த்திங்கன்னா எந்த ஒரு உருவமும் இல்லாமல் காமனாக வந்து நம்ம வச்சுருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த சாந்த், இந்த நிலாப்பெறை வந்து நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பேட்டர்ன். ஸோ எங்களோட கிளைண்ட் சுபஸ்ரீ அம்மா அவங்களுக்குலாம் வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு பேட்டர்ன் எதுனா இந்த நிலாப்பெறை தான். ஸோ எனக்கு எப்போல்லாம் இந்த மாதிரி சாந்த் பார்க்கும்போதெல்லாம் I remember her. It's a very beautiful pattern. இதில் வந்து உங்களுக்கு கலர் சேஞ்சஸ் வேணும்னா கூட நம்ம கொடுத்துக்கலாம். அண்ட் இதெல்லாம் வந்து நீங்கள் ஹஸ்லியோட போட்டாலுமே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். டிஃப்ரெண்ட்டாக யுனீக்காக.
இதில் பாருங்களேன், இந்த பீகாக் வந்து எவ்வளோ அழகாக வந்து நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. அண்ட் இதில் யூஸ் பண்ணியிருக்க ஸ்டோன்ஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹை குவாலிட்டியான ஸ்டோன்ஸு. அண்ட் ஃபினிஷ் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக உங்களுக்கு கோல்டில் எப்படி ஒரு ஃபினிஷ் வருமோ சிமிலர் ஃபினிஷ் தான் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இது எல்லாமே பீகாக் பீகாக் அன்னம் இதுதான் வந்து மோஸ்ட்லி எல்லாத்துலேயுமே வந்து வரும். அண்ட் இன்கேஸ் நீங்கள் பீகாக் போட மாட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிளெயினாக இருக்கிறதையுமே நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நீங்கள் ப்ரூச்சஸாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். பின்னாடி வந்து ஒரு பின் கொடுத்து. ஸோ இது எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டான யூனிக்கான ஒரு பேட்டர்ன். இது பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக கோரல் அண்ட் மதர் ஆஃப் பேர்லில் வித்தியாசமாக நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து ஃபுல் காடஸ். ஸோ இது வந்து இப்போ வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது. இது நீங்கள் ஜடபலியாகவும் வச்சுக்கலாம், பெண்டன்ட்டாகவும் வச்சுக்கலாம். எல்லாமே சாமி, ஒவ்வொரு சாமியாக வந்து நம்ம கிளியராக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி. லக்ஷ்மியே வந்து அப்படியே ஃபுல்லாக வந்து நம்ம ரெட் ஸ்டோனில் கொடுத்துருக்கோம். ரொம்ப அழகாக இருக்கும். இது நீங்கள் ஹெட்டில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, இல்லை நீங்கள் பெண்டன்ட்டாக யூஸ் பண்ணுறீங்கனாலும் அழகாக இருக்கும். இது எங்களோட டாப் செல்லர். ஏன்னா வந்து காஞ்சி காமாட்சி வந்து நிறைய ஆர்டர் வந்திருந்தது. இது செய்கிறதுக்கே நிறைய நாள் ஆகும். ஸோ நாங்கள் ரெடிமேடாகவே ஒன்று செஞ்சு வச்சுருக்கோம். இன்கேஸ் உங்களுக்கு இந்த காஞ்சி காமாட்சி ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் டெஃபினட்டாக ஒன்று எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து ஹேர்லூம் ஜுவல்லரி. என்னது அது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு அடுத்து பல ஜெனரேஷனுக்கு நம்ம பாஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ஜுவல்லரி பீசஸ் தான் இது எல்லாமே என்ன கேட்டிங்கன்னா. ஸோ நம்மளோட கலெக்டபிள்ஸாக நம்ம வந்து இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த க்ரீனும் அதே மாதிரி தான், ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பெண்டன்ட், லக்ஷ்மி பெண்டன்ட். இந்த கீழே வந்து நான் எந்த ஹேங்கிங்ஸும் கொடுக்கல. ஏன்னா உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அந்த ஹேங்கிங்ஸ் நம்ம அப்போ கொடுத்துக்கலாம். பஞ்ச் ஆஃப் பேர்ல் இல்லைனா வந்து எம்ரல்ஸு, ரூபீஸு, நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது பண்ணிக்கலாம். இது வந்து மதுரை மீனாட்சி அம்மனோட பெண்டன்ட்டு, குந்தன்லேயே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இதுவும் அதே மாதிரி தான், ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பெண்டன்ட்டு க்ரீனில். அண்ட் இது பார்த்தீங்கன்னா வந்து முருகர் அண்ட் மயில். ஸோ முருகர் பக்தர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு வந்து முருகரோட அந்த மாதிரி ஒரு பெண்டன்ட் போடணும் அப்படின்னா நீங்கள் டெஃபினட்டாக வந்து வேர் பண்ணிக்கலாம். பியூட்டிஃபுல் கான்செப்டில் வந்திருக்கு. ப்ளூவில் வந்து பீகாக் கொடுத்துருக்கோம். முருகர் வந்து பிங்க்கில் வேல் இருக்குது. ஸோ ரொம்பவே அழகான ஒரு பெண்டன்ட். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த புலிநகம் கான்செப்டில் வரக்கூடிய ஒரு பெண்டன்ட். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் சைட் பீகாக்கில் ரொம்ப அழகான ஒரு கான்செப்டில் நம்ம கொடுத்துருக்கோம். இது பாருங்கள், பெருமாள். பெருமாளோட ரொம்ப அழகான ஒரு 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 புலிநகம் கான்செப்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண்டன்ட்டு. இது வந்து ஒயிட் ஸ்டோன்லேயே நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இதுவுமே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பெண்டன்ட் கான்செப்ட் தான். இதில் வந்து எந்த உருவமும் இல்லை, ரொம்ப நார்மலான ஒரு பெண்டன்ட். ஆனால் ஒரு இது வந்து டைமண்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வரும். நவரத்னா பெண்டன்ட் வந்து நீங்கள் டைமண்டில் வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான பேட்டர்ன்ஸில் வரும் அது. இது பார்த்தீங்கன்னா விநாயகர் இருக்கக்கூடிய ஒரு அழகான குந்தன் பெண்டன்ட்டு. ஸோ உங்களுக்கு குந்தன் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னா இந்த வீடியோவும் உங்களுக்கு டெஃபினட்டாக பிடிக்கும். இதே மாதிரி இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸோட அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அண்ட் உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக என்ன பார்க்கணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வெள்ளி அப்படின்னாவே வெள்ளி ஷாப் தாங்க. Happy shopping.